அனைவருக்கும் அன்னை தமிழில் அன்பு வணக்கங்கள். மீண்டும் Uzhavanae Ulagam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எங்களுடைய இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என நீங்கள் எண்ணினால், விரும்பினால் விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அளியுங்கள். மேலும் கூடுதல் காணொளிகளுக்கு சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்தி வலையொலியினை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நீங்கள் எண்ணினால் காணொளியினை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு பகிருங்கள். நாம் இப்போ இந்த காணொளியில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நிலம் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. அருமையான புஞ்சை நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு தாலுகாவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. செய்யாறுலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. காஞ்சிபுரத்துலேருந்து முப்பத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இதே போன்று திருவண்ணாமலை, செய்யாறு, வந்தவாசி, மேல்மருவத்தூர், உத்திரமேரூர் போன்ற பகுதிகளில் உங்ககிட்ட விவசாய நிலம், வணிக நிலம், வீடு, வீட்டுமனை விற்பனைக்கு இருந்தால் உங்களது விற்பனை தகவல்களை நமது வலையொலியில் நீங்கள் பதிவிட விரும்பினால் எங்களை எட்டு இரண்டு இரண்டு சுழியம் இரண்டு நான்கு ஏழு ஐந்து எட்டு ஏழு என்ற அலைபேசி எண்ணில் அழையுங்கள். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா அருமையான வளமான புஞ்சை நிலம், ரெட் சாயில், நல்ல வளமான செம்மண் பூமி, ஆன்ரோட் ப்ராப்பர்ட்டி, தார் சாலை முகப்பில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. தார் சாலை முகப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது அடி இருக்குது. மொத்தம் அறுபது சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. குறைஞ்ச பரப்பளவு கொண்ட நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலத்தில் கிணறு, இலவச மின்சார இணைப்பு வசதி போன்ற வசதிகள் இல்லை. பிளேன் லேண்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு இல்லை ஒரு பண்ணைகள் அமைப்பதற்கு இல்லை நீங்கள் ஒரு முதலீடாக நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு வந்து மிகவும் பொருத்தமான இடமாக இருக்கும். ஒரே ஒரு உரிமையாளர், பத்திரங்கள் எல்லாம் தெளிவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் நிலத்தை வாங்குறதுக்கு முன்னால் உங்கள் தரப்பில் பத்திரங்களை தெளிவாக சரிபார்த்து கொள்ளுங்கள். இந்த விற்பனையில் விற்பனையாளருக்கும் வாங்குபவருக்கும் இடையில் நடைபெறும் எந்தவித தகவல் பரிமாற்றத்திற்கும் பண பரிமாற்றத்திற்கும் வலையொலி பொறுப்பாகாது. விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் பதினேழாயிரத்தி ஐநூறு சொல்கிறாங்க. இந்த விலை வந்து இறுதியான விலையில் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்கு அப்படின்னா விலை விவரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்முடைய வலையொலியில் பதிவிடுவதற்கு முன்பாகவே நிலத்திற்கான அமைவிடம் மற்றும் தொடர்பு அலைபேசி எண் போன்றவை உங்களுடைய அலைபேசிக்கு வந்து சேர வேண்டும் என நீங்கள் விரும்பினாலும் சரி, இல்லை நீங்கள் குறைஞ்ச பரப்பளவில் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம் பிரித்து வாங்குவதற்கு கூட்டாளிகளை தேடுறீங்க அப்படின்னாலும் சரி, நம்மளுடைய கட்டண உறுப்பினர் திட்டத்தில் இணைந்து கொள்ளுங்கள். நீங்கள் கட்டண உறுப்பினர் திட்டங்கள் பற்றி தெளிவாக அறிந்து கொள்வதற்கு மேலே ஐ பட்டன் மற்றும் விளக்க உரையில் லிங்க் கொடுத்துருக்கிறோம், போய் செக் பண்ணி பாருங்கள். எங்களுடைய இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி.